மத்தேயு சுவிசேஷ புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். யார் திருப்தி அடைவார்கள்? நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள். அது மட்டுமல்ல, இந்த நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் திருப்தி அடைவது மட்டுமல்ல, பாக்கியவான்களாயும் காணப்படுகிறார்கள் என்று இயேசு இங்கே உபதேசிக்கிறதை பார்க்கிறோம். நீதி என்பது என்ன? மனிதர்கள் எல்லோருமே அநீதியாளர்களாய் இருக்கிறார்கள். தேவன் ஒருவரே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே நீதிமானாய் இருக்கிறார். ஆனால் ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அது நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதாவது நீதி என்பது நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது. நாம் அவரை விசுவாசிக்கும் பொழுது நீதிமான்களாய் மாறுகிறோம். நம்மிடத்திலே இருக்கிற அநீதிகள் அவரை நம்புவதினாலே, அவரை சார்ந்து கொள்வதினாலே, அவருடைய வார்த்தையின் பிரகாரம் நடப்பதினாலே, அவருடைய வழியிலே நடப்பதினாலே, விசுவாசிப்பது என்று சொன்னால் இதெல்லாம் தான். அப்போ இப்படி அவரை விசுவாசிப்பதினாலே நாம் நீதிமான்களாய் மாறுகிறோம். அப்ப நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் என்று சொன்னால் அவரை விசுவாசிப்பதிலே பசிதாகம் உள்ளவர்கள். பாருங்க, இங்கே பசிதாகம் என்கிற வார்த்தையை ஆண்டவர் ஏன் உபயோகப்படுத்துகிறார் என்று சொன்னால், உணவு இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் ஒருவன் வாழ முடியாது. அதை போல அவர் மீது நாம் விசுவாசம் இல்லாமல் வாழக்கூடாது. அதுதான் நீதி. நமக்கு எப்படி உணவு தண்ணீர் அவசியமா இருக்கிறதோ அதை போல அவரை நாம் விசுவாசிப்பது அவசியமா இருக்கிறது. அதுவே நீதி எனப்படும். அப்படி நாம் விசுவாசிப்போம் விசுவாசிக்கும் பொழுது, அதாவது அவருடைய வார்த்தையின் பிரகாரம் அவரை சார்ந்து அவருடைய வழியிலே நாம் நடக்கும் பொழுது நாம் பாக்கியவான்களாய் மாறுகிறோம், நாம் திருப்தி அடைகிறோம். எனக்கு பிரியமானவர்களே, விசுவாசம் என்கிற நீதியின் மேல நாம் பசிதாகம் உடையவர்களாக நாம் காணப்படுவோம். அதனாலே நாம் பாக்கியவான்களாய் மாறுவோம். கர்த்தர் நம்மை திருப்தி அடை செய்வார். இந்த பூமியின் வாழ்க்கையில நாம் திருப்தி அடைய, அதாவது இன்றைக்கு யாருக்குமே திருப்தி இல்லை, மனிதனுக்கு திருப்தி அடைய இல்லை. அப்ப திருப்தி அடையணும்னா அதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும், அவரை சார்ந்து வாழ வேண்டும், அவருடைய வார்த்தையின் பிரகாரம் வாழ வேண்டும். அப்படி வாழும் பொழுது நாம் பாக்கியவான்களாய் மாறிவிடுகிறோம், நீதிமான்களாய் மாறிவிடுகிறோம். நமக்கு திருப்தியும் வந்து விடுகிறது. நம்முடைய குறைகள் எல்லாம் நிறைவாய் மாறுகிறது. திருப்தி என்று சொன்னால் நிறைவு, நம்முடைய குறைவுகள் எல்லாம் மாறிவிடுகிறது. எனவே அவரையே நாம் சார்ந்து வாழ்வோம், அவரையே நாம் விசுவாசிப்போம், நாம் நீதிமானாய் ஜீவிப்போம், பாக்கியவான்களாய் காணப்படுவோம், திருப்தி உடையவர்களாய் இருப்போம். God bless you all.